ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து தற்போது நடைபெறக்கூடிய அற்புதமான கிரக பெயர்ச்சியான குரு பகவான் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கார் அப்படின்றத பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவுல நம்ம கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் குரு பகவான் கொடுக்க போறார் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக எல்லாராலையும் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்னா அது குரு பயிற்சி தாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் ஒரு சுபகிரகம், நன்மைகளை மட்டுமே வந்து செய்யக்கூடியவர். சுபத்துவம் பொருந்திய குரு பகவானுடைய பயிற்சியானது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து காத்துட்டு இருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியானாலுமே கூட இந்த குரு பயிற்சியை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடியவங்க அதிகமான மக்கள் வந்து இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, அதாவது மே மாதம் 11ஆம் தேதியான இன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் மே மாதம் 14ஆம் தேதியன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி நேயர்களே, குரு பகவானுடைய இந்த ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வந்து வரப்போறாருங்க. பொதுவாக 10ல குரு வந்தா பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தாதுங்க. 10ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது நீச்சம் அடையிறது கிடையாது. ஆனா வேலைக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே உங்களுக்கு வரவே வராது, கவலைப்படாதீங்க. ஸோ புதனுடைய வீட்டுக்கு குரு பகவான் இப்போ வரப்போறாரு. அதனால வேலையில நிபுணத்துவம் பெறுவது, பயிற்சி பெறுவதற்குரிய ஒரு காலமாக இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க, அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். விநாயகர் பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு நாளையுமே விநாயகரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து தொடங்கணும். கன்னிராசி நேயர்களுடைய கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே நேரம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இல்லை, அவ்வளவு சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய கிரகங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. அதோடு இப்போ பார்த்தீங்கன்னா கண்டகச்சனியுடைய தாக்கமும் வந்து ஆரம்பமாகியிருக்கு. ஏன்னா 6ஆம் பாவத்தில் குரு வந்து இருக்கிறாரு. இப்போ ஒரு நன்மை உங்களுக்கு என்ன அப்படின்னா கேது ராசியில இருந்து இடம் பெயர்ந்திருக்கிறாரு. ஸோ ராசியின் மீது கேது பகவான் அமர்ந்தார் அப்படின்னா உங்களுடைய மனதில் தேவையில்லாத குழப்பத்தை வந்து உண்டாக்கும். அது போன்ற நிலைகள் எல்லாம் இப்போ வந்து மாற ஆரம்பிக்க போகுது. அதனால உங்களுடைய குழப்பங்களும் கூட தீர ஆரம்பிச்சிடும். 10ஆம் இடத்தினுடைய பாவத்தில் குரு வந்து இருக்கிறார் அப்படின்றதுனால வேலை, தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வந்து போயிட்டு தாங்க இருக்கும். ஆனால் தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். 4, 6 ஆகிய இடத்தை வந்து பார்க்கறது உங்களுக்கு நன்மைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன்களையும் அடைத்து பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வந்து இருக்க போகுது. மேலும் என்னதான் சம்பாதித்தாலுமே கூட பணம் கையில தங்கலையே அப்படின்னு ரொம்பவே ஏக்கமாக வந்து இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது.
இனி உங்களுக்கு பணம் கையில் வந்து சேர ஆரம்பிக்குங்க. அதனால் சேமிப்பு, முதலீடு இதிலெல்லாம் நல்ல ஆர்வத்தை காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை பலவும் வந்து தீர்த்து கொடுக்கும். அதே நேரம் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வாகனம் வாங்குறது, ஆடை வாங்குறது, அணிகலன் வாங்குறது இதெல்லாம் சேர்ப்பதற்குரிய ஒரு காலகட்டமாக வந்து எடுத்துக்கலாம். ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதாவது கடன், நோய், மறைமுக எதிரிகள் இது போன்ற பாவங்களில் இருந்து நீங்கள் விலக போகிறீங்க. ஸோ இனி உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன்கள் தான் கிடைக்கும். கடனில் இருந்து கண்டிப்பாக விடுதலை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. மறைந்திருக்கக்கூடிய நோய்கள் கூட இப்போ வெளிவந்து அதற்கான தீர்வுகள் காணக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எதிரிகளை நீங்கள் வெல்வதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் இப்போ வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக அவங்கள வந்து நீங்கள் தோற்கடிப்பீங்க. அதற்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து வெற்றியும் பெறுவீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நரசிம்மரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே தியானம் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்குங்க. மன அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் 10வது இடத்துல வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு பொறுப்புகளானது அதிகரிக்கும். குடும்பத்தில் பொறுப்பு சுமை அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க ஆரம்பிக்கும். இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் கடினமான ஒரு காலகட்டமாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் நினைத்த இடத்துக்கு உடனே உங்களால் மாற முடியாமல் போகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சனி பகவான் ஒரு தடையாக வந்து இருப்பாருங்க. ஏன்னா 10வது இடத்துல குரு பகவான் இன்னும் 2 மாத காலம் உங்களுக்கு லாபத்தை வரக்கூடிய வகையில் வந்து இருப்பார். அதனால் வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும். ஒருவேளை வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயுமே கூட உங்களுக்கு தாமதங்கள் தாங்க ஏற்பட போகுது. ஸோ இந்த டைமில் வேலையை வந்து தக்க வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அதுவும் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத நீங்கள் பழிக்கு ஆளாக வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கிறதுக்கு வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யுங்க. அமோகமான பலன்களை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல் வேலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்யணும். தொழில், வேலை இது போன்ற விஷயங்கள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாத காலத்துக்கு உங்களுக்கு குழப்பங்கள் தான் வந்து இருக்க போகுது. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது, வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கான சேமிப்பில் நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. கட்டாயமாக இதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. தெரியாமல் புரியாத இருக்கக்கூடிய பல பய உணர்வுகளானது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏன் பயப்படுறோம், எதுக்காக இந்த உணர்வு நமக்கு ஏற்படுது அப்படின்றதே கூட உங்களுக்கு தெரியாது.
அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவர்களிடத்துல பழகக்கூடிய விதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் பழகக்கூடிய நபர்கள்ட்ட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு தகுந்த முறைகளை வந்து பின்பற்றணும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சொல்லப்போனால் 6 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்குது, யோகங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே கொஞ்சம் சிக்கலாக தாங்க இருக்குது. அதெல்லாம் கவனித்து வந்து நீங்கள் செயல்படணும், யோசித்து வந்து செயல்படணும், பொறுமையாக இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி எல்லாம் நீங்கள் பெருசாக வந்து பேசாமல் எடுத்துக்காமல் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறீங்களோ, உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நெகட்டிவாக வந்து யோசிக்காதீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசினியர்கள்லாம் ஒரு சில விஷயங்களை பேசாமலே இருந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. சின்ன சின்ன விஷயங்களை பற்றி நீங்கள் பேசி பேசி அதை வந்து பெருசாக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து விட்டு கொடுத்து போகிறதுக்கு பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய மனதுக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அதனால் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. கன்னிராசி நேயர்களை இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குரு பகவானுடைய அருமையான பெயர்ச்சி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா 2, 4, 6 ஆகிய இடங்களை வந்து பார்க்குறாரு. சொல்லப்போனால் உங்களுக்கு ஜென்ம கேது வந்து விலக போகிறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான பலன்களை தான் கொடுக்க போகுது. அதே போல் மனக்குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வரப்போகுதுங்க. சொல்லப்போனால் இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வீடு, உத்தியோகம், தொழில் இப்படி எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகும். நிச்சயமாக அது வந்து நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்குஸ்தானம் வந்து பலமடைய போகுது. அதனால் கொடுத்த வாக்கை நீங்கள் எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. காப்பாற்றவும் முடியும் உங்களால். மேலும் இந்த டைமில் தாய் தந்தையுடைய உறவால் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்களும் வந்து இருக்குது. மேலும் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் சரியாக போகுங்க. குறிப்பாக பூர்வீக சொத்து, ரத்த பந்தம், சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எப்படி எல்லாமே வந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இருக்குது. பழைய கடன்கள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே நீங்கள் நிவர்த்தி பண்ணுவீங்க. ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குமா, நமக்கு இப்படி ஒரு நிலைகள் மாறுமா அப்படின்னு. ஆனால் அப்படி ஒரு அமைப்பை குரு பகவான் வந்து கொடுப்பாரு.
கண்டிப்பாக நிலம், வீடு, வாகனம் இது வாங்குறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களாலேயும் சொந்தமாக நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், வாகனம் வாங்க முடியும். உங்களை பார்த்து யாரெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு ஏளனமாக பார்த்தவங்க முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக வாழ்ந்து காட்டலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு சான்ஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வேற்றுமொழி மனிதர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் போகலாம். மேலும் இந்த டைமில் முதலீட்டில் அதிக அளவு வந்து லாபம் வந்து கிடைக்கும். அதனால் முதலீடு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சுவாசம், ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கணும். அதே போல் வயிறு, காது, மூக்கு, தொண்டை இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகளை எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கெட்டியாக வந்து பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துடலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.